ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி சுடுறது ஒரு விஷயமே கிடையாது. மாவை உருட்டினோமா, அஞ்சாறு உருண்டை ஆக்குனோமா, தட்டி பரத்துனோமா, தோசைக்கல்ல வச்சோமா, படபடன்னு சுட்டோமான்னு சொல்லி சப்பாத்தியை முடிச்சிடலாம். ஆனால் பிரச்சனை எங்கே வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு கூட்டு செய்யணும் பார்த்தீங்களா, அங்கே தான் வருது. நம்மலாம் கடலை ஊறம் போட மறந்துட்டோன்னு வைங்களேன், அதை வேக வச்சு எடுக்கக்குள்ளே ஒரு வழி ஆயிரும். அல்லாட்டி என்ன கூட்டு வைக்கலாம், என்ன கூட்டு, ஏன்னா கண் தெரு முன்ன பின்ன போனால் என்னதை வச்சிருவோம், இந்த இப்போ கொண்டக்கடலை போட்டு பட்டாணி போட்டு இப்படியே தான் ஒரு கூட்டு அப்படி சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு, வேறு என்னத்தை போட்டு வைக்க. வாரத்தில் 7 நாளும் சப்பாத்தி ராத்திரி இருந்துச்சுன்னா ஒரு மனுஷன் என்ன தான் செய்வான். நானும் பார்த்தேன், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஒரு கூட்டும் கிடையாது. எடு ரெண்டு மூணு முட்டையை ஓட்டை, அஞ்சாறு பல்லாரி தூக்கி வெட்டி தூக்கி போடு, தக்காளி தூக்கி வெட்டி போடு, சட்டியில் போட்டு துண்டு துண்டாக போட்டு ஒரே கிண்டு, கொஞ்சம் மட்டன் மசாலா மட்டும் போட்டு மணக்கட்டு, இறைச்சி மாதிரி மணக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கிண்டிட்டு ரெண்டு மூணு சப்பாத்தியும் கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்து நான் என் பாட்டு சோறை முடிச்சிட்டேன் கேட்டிங்களா. இதுக்கு மேலே என்னால் முடியாது, நான் நல்லா டயர்டாச்சு. நான் இப்போ கொஞ்ச நேரம் தூங்கினா தான் எனக்கு எல்லாமே சரியாகும் பார்த்துடுங்க. இவ்வளோதான் எங்கள் வீட்டில் ராத்திரி சாப்பாடு, சப்பாத்தி அந்த முட்டையை போட்டு கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுன்னு பார்த்தீங்களா, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.